சுமார் 8000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். ஆதிக்கடவுள் சிவன் பிறந்த ஊர். உலகிலேயே சிவபெருமானுக்கு என்று முதலில் உருவாக்கப்பட்ட ஆலயம். 4 யுகங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே உருவாக்கப்பட்ட கோயில். ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை சிவன் பார்வதிக்கு ரகசியமாக உரைத்த இடம். உலகில் விலை மதிக்க முடியாத பச்சை மரகத கல்லால் உருவாக்கப்பட்ட ஆதி நடராஜர் சிலை கொண்ட ஒரே கோயில். நவகிரகங்கள் தோன்றுவதற்கு முன்பே உருவான கோயில். ராமாயண காலத்திற்கு முன்பே உருவான கோயில். ராவணன் மண்டோதரியை மணமுடித்த இடம். சிவன் சுயம்புலிங்கமாக உருவான இடமான 3300 வருடங்கள் பழமையான இலந்தை மரம் கொண்ட கோயில். உலகிலுள்ள அனைத்து ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் வந்து வழிபாடு செய்து சென்ற புண்ணிய தலம். 1000 சிவனடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்ற ஆலயம். 60,000 சிவனடியார்கள் இங்கு வந்து சிவனை வழிபட்டதற்கான குறிப்புகள் கொண்ட கோயில். மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் 38 முறை புகழ்ந்து பாடிய தலம். தாழம்பூவால் சிவனை அலங்கரித்து வழிபடும் ஒரே சிவன் கோயில். இத்தனை சிறப்புகளையும் கொண்ட ஒரே கோயில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திரு Uthirakosamangai Mangalanatha Swamy திருக்கோயில்.